ومسايرة ாம் என் அன்பு குழந்தையே நீ நினைப்பது கிடைக்கும் என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும் இன்று உன் துன்பங்களை நானே பெற்றுக் கொண்டேன் மகிழ்ச்சியை உனக்கு அளிக்க உன் வீட்டிற்கே வருகிறேன் நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் கலங்காதே மனம் தளராமல் இரு தனது மடியில் அமரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துகளையும் கவலைகளையும் அவள் தடுத்து விளக்குகிறாள் இந்த துவாரகமாய் மசூதி தாய் மிகவும் கருணையுள்ளவள் எளிய பக்தர் அவர்களை பேராபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறாள் ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரு முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிந்துவிடும் இந்த துவாரக மாயிக்கு அனைவரும் வாருங்கள் பெற்றெடுக்காத அன்னைதான் இந்த துவாரக மாயி எனக்கு உரியவர் பிறருக்கு தீங்கு செய்வதில்லை என் செல்லுமே கலங்காதே எல்லாம் மாயை உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து என்றும் உன்னை காப்பேன் உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும் நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருப்பேன் நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை வைத்துள்ளது உன் முகத்தில் ஒரு கலவரம் நாம் இந்த நிலையிலிருந்து மீண்ட வர முடியாதோ என்று நம்மை இதே நிலையிலேயே சாய் வைத்து விடுவாரோ பயம் இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது விரைவில் உன் வாழ்வில் அதிசயம் நிகழ்த்துவேன் இந்த சாயப்பா வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம் அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு பயப்படாதே பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும் ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய் நீ படும் வேதனையை நான் அறிவேன் கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இறக்கப்படவில்லை நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும் போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பதில்லை அவர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் உன்னுடைய நாவாகப்பட்டது எனது நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இருக்கட்டும் அந்த நாவினால் அவர்களை தூற்றாதே உனக்காக நான் உனது பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறேன் அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்த்தப் போகிறேன் பயப்படாதே நான் உன்னை அழைக்கிறேன் விரைவில் எனது துவாரகாவிற்கு வந்து சேர்ந்து விடு உனது வருகை நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன் உனது காலடி படும் நேரம் அனைத்தும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும் உன்னை வெறுங்கையோடி அனுப்பி வைக்க மாட்டேன் அப்பா நான் இருக்கிறேன் கவலைப்படாதே உன் உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றம் உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு உன்னுடன் நான் வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையை செய் நல்ல வாழ்க்கை நினைப்பவர்கள் காயப்படுவார்கள் ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள் நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர் நீ வசந்தமாக வசந்தமாக வாழப்போகிறாய் உனக்கு பிடித்த மாதிரி வழிபடு நீ அறிந்த திசை எனக்கு எந்த வழிபாட்டு விதிமுறைகளும் இல்லை என் உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நிலை உன் மனதுக்கு நெருக்கமானவனாக என்னை உணர்வாய் மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது கவலைப்பட்டது போதும் இனி என் ஆசியால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது பாபாவிடம் பக்தி உடையவருக்கு குறை ஏதும் உண்டோ அவர் மனத்தால் என்ன வேண்டுமென்று வெப்பப்படுகிறாரோ அது அவரிடம் உழைப்பு ஏதுமில்லாமலேயே வந்து சேரும் யாரை பாபா அரவணைக்கிறாரோ அவர் தம்முடைய வீட்டில் இருந்தாலும் சரி ஏதோ தீவில் இருந்தாலும் சரி சர்வ நிச்சயமாக சாயி அவர் அருகில் இரவும் பகலும் இருக்கிறார் பக்தர் எங்கே சென்றாலும் எவ்விடத்தில் இருந்தாலும் சாயி அவருக்கு முன்னமே அங்கு சென்று சற்றும் எதிர்பாராத வகையில் தரிசனம் அளிக்கிறார் அவ்வாறே நானும் உனக்கு பலமுறை தரிசனம் செய்திருக்கிறேன் ஆனால் நீ என்னை சுத்தமாக கண்டு கொள்ளவே இல்லை இருந்தும் நான் உன்னோடுதான் இருந்து கொண்டே இருக்கிறேன் இன்றும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் இது சத்தியம் கவலைகளை தள்ளிவை நான் இருக்கிறேன் நினைவில் நல்லதே நடக்கும் இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே உன் மனதில் கபடம் இல்லை உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று அவர்களை உன் வாழ்வில் இருந்து நகர்த்திவை எதை வேண்டுமானாலும் பொறுத்துக் கொள்ளலாம் ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்துக் கொள்ளவே முடியாது அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன் நீ எதையும் வெளியே காட்டாதே உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதி மட்டும்தான் நீ அழாதே இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு நான் தரும் அனைவருக்கும் பொதுவானவை எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை ஏறுவதும் இல்லை என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் தருவேன் உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது நிச்சயம் அது நிறைவேறும் உன் கனவுகள் அனைத்தும் மேய்படும் முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய் வருந்தாதே உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழிநடப்பவர்களுக்கு தான் அது இழப்பு உனக்கு என்றுமே கிடையாது உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெற்றவர் என்ற சந்தேகை கண் கொண்டு பார்க்காதே நீ உன் கடமையை செய் ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழித்தால் அதற்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும் கவலைகளையெல்லாம் தூக்கியேறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு நில் உனது துயரங்கள் வியாதிகள் அனைத்தும் நீங்கும் உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கவே கூடாது மனதின் நம்பிக்கையோடு இரு நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பா என இரண்டுமாக எல்லாமாக இந்த சாயப்பா இருக்கிறேன் நான் என்றும் அதையே விரும்புகிறேன் எப்பொழுதும் உன்னை கையில் விட மாட்டேன் என் ஆசீர்வாத என்றும் உனக்கு துணை நிற்கும் நீ போகும் வழியில் சில முட்கள் இருக்கும் கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும் வழியை உண்டாக்கும் அந்த வழியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கை பயணம் அமை கடந்த கால நஷ்டங்கள் இழப்புகள் ஏமாற்றங்கள் காயங்கள் தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப் போகிறேன் உன் காத்திருப்பு என்றும் மீன் போகாது கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியை கேட்பாய் நல்லதே நடக்கும் நாளை அதிகாலை எழுந்து எனக்காக ஒரு ரூபாய் தச்சனை வை வேண்டியதை நான் நிச்சயமாக தருவேன் உன்னுடன் நான் இனி இருக்கப் போகிறேன் உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன் என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள்படாமல் பாதுகாப்பேன் இது உறுதி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடி செல்ல வேண்டாம் உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களால் இருக்கிறேன் மற்றவர்களை நம்பி வாழ்வது நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன் நான் என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன் சாயப்பா எனக்கு பிறர் உலக பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம் நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன் உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன் உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன் அனைத்தும் உன் வாழ்வில் மிக விரைவில் கிடைக்கப் போகிறது நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய் உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன் உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன் நீதான் என் உயிர் உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன் நீ என் அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை சொல்வதும் இல்லை நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய் இது நிச்சயம் முன்னேறுவாய் உனக்கு எப்போது சிக்கல்கள் வந்தாலும் உன் மனது சொல்வதை மட்டுமே கேள் ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும் ஆனால் உன் மனது உண்மையை மட்டுமே யோசிக்கும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணுமே நான் உனக்கு காட்சி தருவேன் நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன் இறைவன் மீது முழு நம்பிக்கை வைப்பவர்களை இறைவன் என்றும் கைவிடுவதே இல்லை தோல்விகளையும் இழப்புகளையும் கண்டு துவண்டு போகாதே இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய் நீ விரும்பிய நிலையை அடைவாய் கவலைப்படாதே உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா நீ மிக பெரிய தவறு ஒன்றை செய்து விட்டாய் அதை நான் மன்னித்து விடுகிறேன் இருந்தாலும் என் சொல் பேச்சை நீ கேட்காமல் போனதால்தான் இவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணி இந்த எண்களில் ஒன்றை தொடு உன் வாழ்க்கையை நான் மாற்றி காமிக்கின்றேன் நீ செய்த தவறை நான் மன்னித்து அருள்கின்றேன் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்து இதனை தொட வேண்டும் மறந்து விடாதே சோதனைகளின் பலனாக கிடைத்த அடக்கமும் பணிவும் அதிகமாகின்றன சோதிக்கப்பட்ட மனிதன் பிறகு பலருடைய மரியாதைக்கும் உரியவனாகின்றான் ஆகவேதான் நல்லவனை மிக நல்லவனாக்குவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் இறைவன் தொடர்ந்து வழங்குகின்றான் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் நிறுத்தியும் விடாதீர்கள் உங்களை பக்குவப்படுத்துவதற்கே கஷ்டங்கள் வந்துள்ளன இறைவன் திருவடியை இருக பற்றி கொள்ளுங்கள் நீங்கள் துன்பங்கள் அனைத்தும் பணிபோல விலகிவிடும் கோபமும் பொறாமையும் வெற்றிக்கு தடையாகும் அன்பும் பணிவும் வெற்றியின் வாசல் அகந்தையும் அகங்காரமும் தோல்வியின் வாசல் முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் கடினமான நாட்களை கடந்து வந்தால்தான் இனிமையான நாட்களை நம்மால் அடைய முடியும் முயற்சியின் பாதைகள் கடினமானவை ஆனால் முடிவுகள் இனிமையானவை தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள் கனவுகள் கைகூடும் ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையுடன் தொடங்கி பாருங்கள் நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் உங்களால் நீங்கள் இழந்த அனைத்தையும் எளிதாகவே அடைய முடியும் நீங்கள் விரும்பிய அனைத்தையும் பெற முடியும் கவனத்துடனும் நிதானத்துடனும் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் செய்யுங்கள் ஒவ்வொரு செயலையும் கவனத்துடன் செய்யும் பொழுது எப்பொழுதும் தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்பே இருக்காது நமது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் முயற்சி செய்து முடியாவிட்டால் சோர்ந்து விடாதீர்கள் நீங்கள் எடுக்கும் முயற்சி என்றும் வீணாகாது நிச்சயம் ஒரு நாள் பல மடங்கு பலன்களை தரும் நல்ல மனமும் பண்புகளும் இருக்கும் ஒருவரை இறைவன் என்றும் கைவிடுவதில்லை இதை உங்களிடம் இருந்தால் நீங்கள் தைரியமாக இருங்கள் இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருங்கள் யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களை உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா நீ செய்த மிக பெரிய தவறு எது தெரியுமா நல்லவர்களை விட்டு தீயவர்களை நம்பியதுதான் வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் முதலில் அதை நீ புரிந்து கொள் அவர்களால் உனக்கு ஒரு நன்மையுமே கிடையாது உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவித்தனத்தையும் பார்த்து உன்னிடம் எப்படி நாடகம் ஆடுகிறார்கள் என்று பார் ஆனாலும் இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் கண்கலங்காத நாளே இல்லை போனது போகட்டும் இனி உன்னை நான் அப்படி விட மாட்டேன் யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் நீ கவலைப்படாதே உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் நின்று நீ வாழ்ந்து காட்டு அதனால் ஒரு நஷ்டமும் உனக்கு ஏற்பட போவதில்லை உன்னோடுதான் உன் அப்பா இருக்கின்றனே அது போதாதா உனக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் அல்லவா அதனால் கவலைப்படாதே உன்னுடன் நான் இருக்கின்றேன் இப்படிக்கு நான் உனக்கு சாயப்பாவாக குருவாக தந்தையாக எப்பொழுதுமே இருப்பேன் சீரடி ஸ்ரீ சாயப்பாவிடம் பக்தர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டார்கள் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும் ஹேமத்மந்த் பாபாவின் முதல் வருகையை விவரிக்கும்போது சீரடிக்கு செல்ல என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் நான் மிகவுமே கடுமைப்பட்டு இருக்கின்றேன் நான் அவர்களை எனது விசுவாசமான நண்பர்களாக கருதுகின்றேன் அவர்களுக்கு நான் முழுமையாகவே கடமைப்பட்டிருக்கிறேன் என் இதயத்தில் நான் அவர்களுக்கு முன்னால் வணங்குகிறேன் மேலும் சுவையான உணவை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளாமல் நம்மால் மட்டும் ருசிக்க முடியுமா மற்றவருடன் பகிர்ந்து கொள்வதில் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அல்லவா எனவே நாம் சாயப்பாவின் கதைகளை மற்றவர்களிடையே பரப்புகிறேன் அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று அவர் மேலும் கூறிக்கொண்டே இருந்தார் எனவே சாயப்பாவின் காதல் நிறைந்த அற்புத கதைகளின் அமிர்தத்தை நாம் யாரை கண்டாலும் அவர்களுக்கு பரப்ப வேண்டும் அப்பாவை பற்றி பேசும் வாய்ப்பு வரும்போதெல்லாம் பெருமை அந்தஸ்து செல்வம் கல்வி ஜாதி போன்ற உணர்வுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் சீரடி சாய்பாபாவின் பாத தூசிகள் என்ற உணர்வோடு அவருடைய மகிமையை பரப்ப வேண்டும் இத்தகைய பழக்கம் சாயப்பாவின் புகழை தனது பிரபலமான பாடல்கள் கதை கூறுவதன் மூலம் பரப்பியதற்காக தாஸ்கனுவிற்கு கிடைத்த நல்ல பெயரின் ஒரு பகுதியை பகிர்ந்து கொள்ள செய்யலாம் எப்படி என்றால் நாம் அப்பாவை தரிசித்த நாள் முதல் நமக்கு கிடைத்த அனுபவங்களையும் மகிமைகளையும் அற்புதங்களையும் எல்லாவற்றிற்குமே சொல்ல வேண்டும் நிமிஷத்திற்கு முறை அப்பா என்று நாவரின் நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் பார்ப்பவர்களிடெல்லாம் நம் அப்பாவை பற்றிய புகழை மட்டுமே பாடிக்கொண்டிருக்க வேண்டும் நீ பார்க்கும் பார்வையில் தான் அப்பாவினுடைய சக்தி இருக்கிறது அவரை நீ கல்லாக பார்த்தால் ஒரு கல்லாக தெரிவார் அவரை நீ முழுமையாக மனிதனாக பார்த்தால் அவர் உனக்கு சரிசமமான மனிதனாக தெரிவார் நீ அவரை குருவாக பார்த்தால் உனக்கு ஒரு நல்ல குரு நீ அவரை தெய்வமாக பார்த்தால் நீ கேட்டதை எல்லாம் தரும் ஒரு நல்ல தெய்வமாக உனக்கு சக்தி கொடுக்கும் தெய்வமாக உனக்கு பக்க பழமாக உனக்கு துணையாக இருக்கும் தெய்வமாக அவர் எப்போதுமே இருப்பார் உனக்கு ஆசிகள் வழங்கும் தெய்வமாகவே அவர் உன் கண்ணுக்கு தெரிவார் இருட்டில் திசைகளை அறிய முடியாத பிரம்மை சூரியன் உதித்தவுடன் நீங்குவது போல இல்லாத ஒன்றான நான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற மமகாரத்தையும் உள்ள ஒன்றேயான பிரம்ம அனுபவத்தில் தனக்கு தானே உதிக்கும் ஞானம் அழிந்துவிடும் வண்டினால் கொட்டப்பட்ட புழு வண்டாகவே ஆவது போல உனது உண்மை நிலையில் நீ இருப்பாய் சாதாரணமாக ஒருவன் காண்பது என்றால் அங்கு காண்பவன் காணப்படுவது காட்சி என்ற முப்படிகள் வருகின்றன அல்லவா நீ என்னத்தை பார்த்து கொண்டிருக்கின்றாய் ஒரு பளிங்கு சிலையாகவா ஒரு குருவாகவா ஒரு மனிதனாகவா ஒரு தெய்வமாகவா நீ அவரை பார்க்கின்றாய் எப்படி பார்க்கின்றாயோ அப்படியே உனக்கு அந்த காட்சி தோன்றும் ஒரு யோகியானவன் எல்லாம் ஒன்றே என்று காண்பது அவனது ஞானக்கண்ணின் காட்சி ஒரு யோகிக்கு அந்த சாதாரண ஊனக்கண் காட்சி கிடையாதா என்று கேட்டால் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும் ஆனால் அப்படி அவன் பார்க்கும் போது பார்க்கப்படும் பொருளும் ஆன்மாகவே அவனுக்கு தெரியும் அதுபோல நீ பார்ப்பது அவருடைய பார்வையை மட்டுமல்ல அவருடைய உனக்கும் அவருக்கும் உண்டான ஒரு உறவை நீ எப்படி ஏற்படுத்தி கொள்ளப் போகின்றாய் என்ற உன்னுடைய பார்வையிலேயே இருக்கிறது நீ ஒரு உற்று தோழனாக பார் ஒரு நல்ல குருவாக பார் உற்ற தோழனாக இருந்தால் ஆபத்து காலத்தில் உனக்கு வந்து உதவுவார் ஒரு குருவாக இருந்தால் வேண்டிய போதெல்லாம் ஒருக்கு ஆலோசனை கூறுவார் தெய்வமாக கருதினால் எல்லா நிலையிலும் உனக்கு துணையாக இருப்பார் நீ எப்பொழுதெல்லாம் கஷ்டம் என்ற நிலை வருகிறது என்று நினைத்தாலே அவர் உன் அருகில் வந்து நிற்கும் தெய்வமாக அவர் உனக்கு காட்சி தருவார் அப்பாவின் ஆசியும் முழுவதுமாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்பாவின் பாதங்களின் தஞ்சமடைந்து விட்டால் உன்னுடைய பொறுப்புகள் கடமைகள் உணர்வுகள் என எல்லாவற்றையுமே அவரே எடுத்துக்கொண்டு உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அருளுவார் நீ அவரை எந்த கோணத்தில் பார்க்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறாயோ அப்படியே பார்க்க ஆசைப்பட்டு அதன்படியே நீ வாழ்ந்து கொள் நீ எந்த ரூபமாக பார்த்தாலும் அவருடைய ஆசையும் அருளும் உனக்கு எப்போதுமே இருந்திருக்கும் உனக்கு நிலைத்து இருக்கும் அவர் உனக்கு வேண்டியதை எல்லாவற்றையுமே செய்ய உனக்கு எல்லாவுமாக காட்சி தருவார் இன்னும் எத்தனை நாட்கள் தான் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து நிவர்த்தப்பட போகின்றாய் அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிந்திருக்கின்றாய் அல்லவா அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் முன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ இழந்து விடாதே உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கின்றது ஆதங்கத்திலும் பலியிலும் நீ இருக்கின்றாய் நமக்கு என்று ஒரு நாள் வரும் அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்ற வேதனையில் நீ இருக்கின்றாய் நீ பேசி என்ன பயன் அவர்கள் அப்படித்தான் அவர்கள் திருந்தாத மனிதர்கள் அவர்களை நீ கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய் அதை நீ ஞாபகம் வைத்துக்கொள் உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் நிறையவே உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் அவர்களுக்காக நீ சிரி அழு வருத்தப்படு அவர்களுக்கு நீ உதவி செய் ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட நீ தங்காதே அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு அவர்களை பற்றி நீ யோசிக்கவி யோசிக்காதே அவர்கள் எண்ணம் ஒரு நிமிடம் கூட உனக்கு வரக்கூடாது உன் கோபமானது நியாயமானது தான் ஆனால் அது வேண்டாம் உனக்கு என் குழந்தையே அது உன்னையும் உன் நிம்மதியையும் உன் சிரிப்பையும் உன் சந்தோஷத்தையும் அழித்துவிடும் உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம் உனக்கு அனைத்தும் என்னிடம் நீ விட்டுவிட்டு சந்தோஷமாகவே இருக்கப்பார் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் வெற்றியில் வாழ வைப்பேன் நீ எதற்குமே கவலைப்படக்கூடாது உனக்காக நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் இருக்கும் இடத்தை விட்டு வேறெங்கோ தேடினால் அது எப்படி உனக்கு கிடைக்கும் சீட்டு கம்பெனி நடத்தும் ஒருவன் ஒரு ஊருக்கு சென்று அங்கு இருப்பவர்களிடம் அந்த மாதத்திற்குரிய சீட்டுத் தொகையை வசூலித்து விட்டு திரும்பும் வழியில் இருட்டுவிட அங்கிருந்த சத்திரம் ஒன்றில் தங்கினான் அந்த சத்திரத்தில் ஒரு திருடன் இவனிடம் பணம் இருப்பதை அறிந்து கொண்டு இவன் உறங்கியதம் அபகரிக்க திட்டமிட்டான் சீட்டு பணம் வசூலித்தவனுக்கு அந்த நபரை பார்த்து சந்தேகம் வர என்ன செய்வது எப்படி பணத்தை பாதுகாப்பது என நினைத்தான் சிறிது நேரத்தில் அசதியில் ஆர்ந்து போனான் காலையில் கண் விழுத்த திருடன் இவனையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டான் என்ன பார்க்கின்றாய் என கேட்க அதற்கு நீ பணம் கொண்டு வந்ததை பார்த்தேன் நீ அசந்து தூங்கும்போது உன் சட்ட பையில் வேஷ்டியில் நீ கொண்டு வந்த பையில் எங்குமே காணவில்லை பணம் கைக்கு கிடைக்கவில்லை அதை நீ எப்படி எங்கு வைத்தாய் என்ற நினைவில் நான் அசதி அதிசயத்துக் கொண்டிருக்கின்றேன் என்றான் அந்த திருடன் பணம் வசூலித்து வந்தவன் அது பத்திரமாக உன் தலையனுக்கு கீழே தான் இருக்கிறது அதை நீ பார்க்கவே இல்லையா என்று கேட்டான் உன் தலை எனக்கு கீழ் இருக்கிறது என்றும் இரும் எனக்கு பாதுகாப்பாக இருந்ததற்கு நன்றி என கூறி பணத்தை எடுத்து சென்றான் அதுபோல நீ தேடுவது உன்னிடமே இருக்கிறது அந்த நிம்மதி தேடிப்பார் நிச்சயம் நீ சொன்னது நிச்சயம் நடக்கும் நீ என் சொல்படி நடந்தால் உனக்கு எல்லாமே சுமூகமாக நடக்கும் அப்பா பேச்சை ஒரு நாளும் நீ மீறக்கூடாது அப்படிப்பட்ட எண்ணமே உனக்கு வரவும் கூடாது இது நீ வணங்கும் கடவுள் மீது சத்தியம்